கல்லூரி வாடவர்களா அட்டுட மேனியா கருமை நிற நாயகனா ஐயன் வளர்த்த வாழையா ஐயா தந்த வீரமா சேர்ந்த இடமெல்லாம் சிங்கத்தி நாட்டமா வரும் கடவுளா வீரர்களின் வேட்டையா இந்த பாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினர் அவரை தலைவர் ஐம்பத்தி ஐம்பது எஸ் கல்லம்பட்டி புதூர் மண்ணின் மைந்தர் எஸ் சின்ன மீரா சார்பாக நாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மேலும் சட்டமன்ற தொகுதியினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் தகவல் தொழில்நுட்ப அணி சே பாண்டி சார்பாக

பதினஞ்சு மேட்டுப்பட்டி பால்பாண்டி புலி வீரர்கள் அதனை பிறந்து மதுரை மாவட்டம் மெல்லலு நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷவர் ஆந்த காளை என்ன எதிர்கவருக்காக மதுரை மாவட்டம் வீரர்கள் விதவா தூற்று சிறப்பு பெருசாக அம்மா வெக்க புள்ளை அபர் தலைவர் ஐம்பத்தி ஐம்பது எஸ் கல்லம்பட்டு புதூர் மண்ணின் அவர்கள் சார்பாக ஒன்று முன்னேற்ற கழகத்தினுடைய தொகுதி சட்டமன்ற ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது தென்னகத்து மன்னன் மதுரை மெட்ராஸ் நிலைக்குழு சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு தென்னகட்டு மன்னல் மதுரை மெட்ராஸ் நிலைவு கொண்டு சார்பாக பரிசு சிறப்பு பரிசையை வந்து கொண்டே இருக்கின்றது விழா கொண்டு வளர்க்கின்ற பெறுவதற்கு காலையில் சிறந்த காலையில் ஈரகையும் சிறப்பான ஈரக ராமநாதபுரம் கால் பிரத சன்னாசு கருப்பு கோவு காலை மிக துடிப்புடன்

ஸ்ரீ கல்லோமாரசாமி முடிச்சாமி விருதோடு இளைஞர்கள் சார்பாக கொத்து விளக்கு வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது ஒரு மகிழ்ச்சியும் தமிழர் மார்கட்டி சொல்லு மாட்டவே இதுதான் அதுதான் நம் வட மஞ்சு விரட்டம் மஞ்சு விரட்டம் நெஞ்சுக்குள் மன மறைக்கின்றது கள்ளம் பட்டி மண்ணிலே காலையில் சொல்ல சொல்லுகின்ற ஒற்றை காலைக்கு வெறுமை சேர்த்திடவா அது பால ஒன்பது வீரருக்கு வெறுமை சேர்த்திடவா ஜமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்க அண்ண நடந்து அஞ்சு வகை ஒட்டு வைத்து வயிற்றுக்கு இறை நிறுத்தி கொங்குக்கு இறை வேட வரைந்த வட்டலுள்ள நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற ஆலை ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே உள்ளது அரங்கில் தனது அறிவாற்றலால் விண்ணை விலக்க வைத்த ஏவுகணை நாயகன் டாக்டர் ஏ பிஜே அப்துல் கலாம் அண்ணிற்கு சிறப்பு பேரை கட்டி வளர்ந்து கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் இடையர் வலசை காங்கிரஸ் சிவகங்கை மாவட்டம் அஞ்சு நாட்டிற்கு சென்ற தமிழ்நாடு காவல்துறை பூவந்தி ஆதியவர்களுக்கு விழா திருமணம் சார்பாக பொன்னாடு போட்டு புயலாக சூட்டப்படுகின்ற தமிழ்நாடு காவல்துறை சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி வண்டி மைந்தர் ஆதியவர்களுக்கு விழா திருமதி சார்பாக